ஒரு முறை தாமஸ் ஆல்வா எடிசனை பத்திரிகையாளர்கள் அஹ், சிலர் பேட்டி காணும்படியாக அஹ், அவரிடத்துல போயிருக்கிறாங்க. அவரை போய் சில காரியங்களை பேட்டி காணும்படியாக உள்ள போய் அந்த அறைக்குள்ள பேட்டி கண்டு அவங்க திரும்பி வராங்க. திரும்பி வரும்போது அந்த அவங்க இருந்த கரை அஹ், அந்த அறையினுடைய கதவை தள்ளுகிறாங்க. தள்ளும்போது நீங்க பார்த்ததெல்லாம் எப்படி, அப்படி இந்த பேட்டியில கண்டதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே வெளியே கூட வந்துவே அஹ், பேசி கொண்டிருக்கிறாங்க சிலர் அந்த அ- அறையில் உள்ளவங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு தாமஸ் ஆல்வா எடிசன் பார்த்து எடிசனை பார்த்து அவங்க சொன்னாங்க, இந்த கதவை தள்ளுவதை மட்டும் நீங்க லகுவாக்கி இருந்தா உங்களுடைய வேலையெல்லாம் சிறப்பானதா இருக்குன்னு சொன்னாங்களாம். இந்த கதவை தள்ளுகிற நேரம் தான் எங்களுக்கு கஷ்டமா இருக்குது, ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தள்ளுறதே லேட் ஆகுது, தள்ளிட்டு தான் வெளியே வர வேண்டியது இருக்குன்னு சொன்னாங்களாம். அப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னாரு, இந்த கதவை தள்ளுகிற நேரத்தை கூட வீணாக்காதபடிக்கு அதை குறித்து நான் ஒரு வேலை செய்திருக்கேன், பின்னால போய் பாருங்கன்னு சொன்னாங்களாம். அப்போ ஒவ்வொரு முறையும் அந்த கதவை தள்ளும் போது கதவுல இருந்து ஒரு அங்க ஒரு வால் கொடுக்கப்பட்டிருக்குது. அங்கிருந்து அந்த கதவை ஒவ்வொரு முறை தள்ளும் போதும் தொட்டிலிருந்து தண்ணி எடுத்து கதவை மூடும் போதும் தண்ணி வெளியே கொட்டுற மாதிரி என்ன செய்திருக்கிறாங்க செட்டு. அப்போ அந்த அந்த தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படியாக அந்த கதவிலிருந்து ஒரு என்ன செய்யப்படுறாங்க, ஹைட்ராலிக் மாதிரி செட் செட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அப்போ ஒவ்வொரு முறை கதவை தள்ளும் போதும் அந்த கதவை தள்ளுகிற நேரம் கூட நமக்கு தண்ணி பாய்கிற நேரமா மாறுது. அப்ப நேரத்தை காப்பது என்பது ஒரு செகண்ட் கூட ஒரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைக்கு, ஒரு தேவனுடைய ஊழியத்துல ஈடுபடுகிற மனுஷனுக்கு, ஒரு சபையில வருகிற ஆண்டு ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் நிறைய டைம் வேஸ்ட் பண்றாங்க இன்றைக்கு நிறைய தேவ பிள்ளைகள். கவனிங்க, ஆண்டவருக்கு நேரத்தை குறித்து நம்ம ஒரு நாள் கணக்கு கொடுக்கணும். ஸ்தோத்திரம். மற்றவங்களை குறித்து பேசக்கூடாது. தேவையில்லாம வாட்ஸ்அப்ல யூடியூப்ல போயிட்டு தேவையற்றதெல்லாம் பார்க்க கூடாது. அவன் என்ன கருத்து சொல்றான், இவன் என்ன கருத்து சொல்றான், நமக்கு நம்ம கருத்தையே பார்க்க முடியல பைபிள்ல.